உச்சபட்ச நடிகர்னு நான் சொல்ல வரல. ஏன்னா வந்து அவர் வந்து என்ன ஒன்றா அவருடைய தாத்தா கருணாநிதி, அப்பா ஸ்டாலின், இந்த பேரே போதும் அவர் வரத்துக்கு. அதனால் நடிகராக வந்து தான் அவர் வந்து சாதிக்கணும்னு வந்து அவசியம்லாம் கிடையாது. இது என் தனிப்பட்ட கருத்து. ஒரு வேளை வந்து மாங்காய் வந்துச்சுன்னா அங்கேயே இருந்துடும், அப்படி இல்லைன்னா நான் மறுபடியும் என்னுடைய தொழிலை பார்த்துட்டு நான் போயிடுவேன்னு சொல்கிறதால. ஸோ விஜய் வந்து என்னென்னா உறுதியாக இல்லை. அதாவது வந்து ஒரு அரசியல் தலைவராக வந்து அந்த இடத்துல வந்து அவருக்கு என்ன சொல்கிறது, இன்னும் அனுபவம் தேவை, வேறு ஒன்றும் சொல்ல வரல. ஓட்டு வந்து விஜய்க்கு போயிடும், இதனால் எங்களுடைய வெற்றி சுலபமாயிடும் நீங்கள் நினைத்தால் ஏமாற்றமே மிஞ்சும். தயவு செய்து வந்து இது வந்து நான் வந்து ஒரு மக்கள்கிட்ட வைக்கிறேன். மைனாரிட்டியாக பைத்தியக்காரங்களாக நினைக்காதீங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, சனிக்கிழமையில் ஏன் நாங்கள் வைக்கிறோன்னா பள்ளிக்கூடம் லீவாக இருக்கும், ஆஃபீஸ் லீவாக இருக்கும், யாருக்கும் தொந்தரவு இருக்காது, டிராஃபிக் பிரச்சனை இருக்காது, இதனால் வைக்கிறோன்னு ஒரு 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 பொய் குற்றச்சாட்டு கூட வைப்பாங்க, இல்லை ஒரு பெருந்தன்மை அப்படி சொல்லுவாங்க. விஜய்க்கு வந்து அனுமதி கொடுக்கலன்னு சொல்லும்போது வந்து எகிரி வந்த திருமாவளவன் தயவு செய்து பாருங்கள், சமீப காலமாக தான் திருமாவளவன் அண்ணன் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக 1-2 வார்த்தைகள் சொல்கிறாரு. ஆனால் 4.5 வருஷத்தில் அவர் சொன்னதே கிடையாது. திருமாவளவன் கேட்கணும்னா கேட்டுருக்கலாம்.
சினிமாவில உச்சபட்ச இடத்துல இருந்து கீழே இறங்கி வந்திருக்காரு துணை முதல்வர் Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள். எல்லாத்தையும் விட்டுட்டு தான் இங்க அரசியலுக்குள்ள வந்திருக்காரு அப்படின்னு MaSubramanian அவர்கள் Udhayanidhi அவர்களை புகழாரம் சூட்டியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உச்சபட்ச நடிகர்னு நான் சொல்ல வரல. ஏன்னா வந்து அவர் வந்து என்ன ஒன்றா அவருடைய தாத்தா கருணாநிதி, அப்பா ஸ்டாலின், இந்த பேரே போதும் அவர் வரத்துக்கு. அதனால் நடிகராக வந்து தான் அவர் வந்து சாதிக்கணும்னு வந்து அவசியம்லாம் கிடையாது. இது என் தனிப்பட்ட கருத்து. ஏன்னா செல்வாக்கு இருக்குது, பரம்பரையாக வந்து அவங்க அரசியல் பரம்பரைன்னு சொல்லி அந்த ஒரு இது போதும் அவருக்கு. இந்த நடிகர் இதில் அந்த வந்து அவசியம் இல்லை. ஏன்னா அவர் ஒரு ப்ரொடியூசரும் கூட. அதே மாதிரி அவர் வந்து படத்தை வந்து இது பண்ணாரு. ஆனால் வந்து டீசெண்டாக வந்து அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் நான் நடிக்க மாட்டேன்னு சொன்னார். அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா விஜய் மாதிரி வந்து சொல்ல வரல. ஏன்னா 2026 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நான் தேர்தலுடைய களத்தை பார்க்குறேன், பார்த்ததுக்கப்புறம் இது நான் சொல்லலை. ஏன்னா அவர் கூட கடைசியாக நடித்த அந்த ஹீரோயின் சொன்னாங்கன்னா, விஜய் கிட்ட கேட்டேன் ஏன் நீங்கள் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லும் போது அவர் சொன்ன அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் நான் வந்து சொல்ல வரேன். அதாவது நான் பார்த்துட்டு அந்த தேர்தல் ரிசல்ட், ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் வந்து இல்லை கல்லடிக்கிறார், ஒரு வேளை வந்து மாங்காய் வந்துச்சுன்னா அங்கேயே இருந்துடும், அப்படி இல்லைன்னா நான் மட்டும் என்னுடைய தொழிலை பார்த்துட்டு நான் போயிடுவேன்னு சொல்றதால. ஸோ விஜய் வந்து என்னன்னா உறுதியாக இல்லை. அதாவது வந்து ஒரு அரசியல் தலைவராக வந்து அந்த இடத்துல வந்து அவருக்கு என்ன சொல்றது, இன்னும் அனுபவம் தேவை, வேற ஒன்றும் சொல்ல வரல. அதே நேரத்தில் வந்து அவர் என்ன ஒன்றா மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வந்திருந்தாருன்னா அவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், இல்லைம்மா இதுதான் கடைசி, எனக்கு இனி என்ன டூ ஆர் டை எது வந்தாலும் அரசியல் தான், இந்த மக்கள் எனக்காக வந்து இன்னைக்கு வந்து இந்த மாதிரி உச்சநிலை என்னை வந்து அடைய வச்சிருக்கிறாங்க, அந்த மக்களுக்காக நான் ஏதாவது வந்து பண்ணணும், இதனால என் சொத்தே போனாலும் பரவாயில்ல, ஏன்னா ஊழல் இல்லாத ஆட்சி நான் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன், நான் சம்பாரிச்ச பணம் வந்து என்னென்னலாம் பிளாக் மணியாக இருக்குதோ அதெல்லாம் வந்து அதை வந்து நான் என்ன பண்ணுவேன், இந்த தேர்தலில் வந்து மக்களுக்கு வந்து கொடுப்பேன்னு சொல்லுங்க பார்ப்போம். இல்லை ஏன் நான் ஒரே ஒரு விஷயம் சேலஞ்ச் பண்ணுறேன். இன்னைக்கு விஜய் வந்து என்ன ஒன்றா வந்து சொல்கிறாங்க எல்லாருமே மைனாரிட்டியுடைய ஓட்டெல்லாம் விஜய்க்கு போயிடும்னு சொல்லி ஒரு ப்ரொபகண்டா பண்ணுறாங்க. தயவு செய்து வந்து ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். மைனாரிட்டி மக்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது. நான் எச்சரிக்கை கொடுக்குறேன், மைனாரிட்டி மக்கள் முட்டாள்கள் கிடையாது. யாருக்கு ஓட்டு போட்டால் வந்து எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், அவங்கள தான் நாங்கள் இந்த 2026 தேர்ந்தெடுப்போம். நேற்று வந்து இனி உடனடியாக நேரடியாக வந்து முதலமைச்சர் அவருக்கு விஜய்க்கு வந்து மைனாரிட்டியோட ஓட்டுக்களே நிச்சயமாக போகாது. இங்கே வந்து சில அரசியல் கட்சி தலைவர்கள் கூட என்ன ஆகும்னா தப்பு கணக்கு போடுறாங்க.
மூணாவது அணியா விஜய் வந்தா வந்து முஸ்லிம்களுடைய ஓட்டு வந்து விஜய்க்கு போயிடும், இதனால எங்களுடைய வெற்றி சுலபமாயிடும் நீங்க நினைத்தால் ஏமாற்றமே மிஞ்சும். தயவு செய்து வந்து இது வந்து நான் வந்து ஒரு மக்கள் கிட்ட வைக்கிறேன், மைனாரிட்டியா பைத்தியக்காரங்களா நினைக்காதீங்க. விஜய்க்கு பின்னாடி எந்த ஒரு முஸ்லீமும் வந்து எந்த ஒரு கிறிஸ்துவரும் போக மாட்டாங்க. இதுதான் நிஜம்.
விஜய் அவர்கள் வந்துட்டு இந்த பிரச்சாரத்திற்காக ஈடுபடுவதற்காக கூட பாத்தீங்கன்னா காவல்துறை அனுமதி கேட்கும் போது அது கூட மறுக்கப்படுகிறது. 23 நிபந்தனைகள்லாம் விதிக்கப்படுகிறது. என்ன காரணம்
அதுதான் சொன்னேன்னா ஒன் சைடு. ஏன்னா வந்து விஜய் மட்டும் இல்லாம இப்போ பிஜேபி நிறைய இது பண்றாங்க. ஏன் கூட்டணியில் இருக்கிற திருமாவளவனே சொல்றாரு, நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினாலும் சரி, நாங்கள் எந்த நிகழ்ச்சி பண்ணாலும் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி. அதனால அவங்கெல்லாம் வைக்கிற குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் வந்து அது நீதிமன்றம் போகுது. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம நீதிமன்றம் தான் நாட வேண்டியது இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கிற நீதிபதிகள்லாம் வேலை இல்லாமல் சும்மா இருக்கிறதால வந்து எல்லா வழக்கும் வந்து நீதிபதிக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. அதனால வந்து அந்த நிபந்தனைகள் என்ன ஒன்றா வந்து இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சி அந்த எந்த நிபந்தனையும் இல்லாமல் வந்து பண்ணும்போது அடுத்தவங்களுக்கும் வந்து அந்த உரிமையை கொடுக்கணும். ஏன்னா கருத்து சொல்ற சுதந்திரம் தான் நீங்க வந்து கட்டி போட்டீங்க. ஏன்னா ஏதாவது வாயை தந்து சொன்னா நைட் 12 மணிக்கு அரெஸ்ட் பண்ணிடுறீங்க. ஏன்னா ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துறது கூட வந்து நீங்க அனுமதி தர மாட்டேன்றீங்க. இதை வந்து நம்ம முதலமைச்சர் வந்து பரிசீலனை பண்ணணும். எப்படி? ஏன்னா வந்து சட்டம் அனைவருக்கும் சமம் சொன்ன இந்த முதலமைச்சருடைய பார்வைக்கு தயவு செய்து நான் இது வந்து நான் ஒரு கேள்வியா வைக்கிறேன். எந்த கட்சியா இருந்தாலும் என்ன ஒன்றும் 6 மாசம் இருக்குது, இந்த 6 மாசத்துல தயவு செய்து டைட்லாம் பண்ணாதீங்க. அதனால வந்து காவல்துறையை வந்து தயவு செய்து அடக்குமுறையை கொஞ்சம் சேஃப்டியா ஹேண்டில் பண்ண சொல்லுங்க.
சார்? இப்போ அதாவது இந்த விடுமுறை தினத்துலதான் பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லி தவெக தரப்புல இருந்து அறிவிப்பு வெளிவந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
எப்பா இப்போ நான் ஏதாவது சொன்னேன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்க, சனிக்கிழமையில ஏன் நாங்கள் வைக்கிறோம்னா பள்ளிக்கூடம் லீவாக இருக்கும், ஆஃபீஸ் லீவாக இருக்கும், யாருக்கும் தொந்தரவு இருக்காது, யாருக்கும் டிராஃபிக் பிரச்சனை இருக்காது, இதனால் வைக்கிறோன்னு ஒரு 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 பொய் குற்றச்சாட்டு கூட வைப்பாங்க. இல்லை ஒரு பெருந்தன்மை அப்படி சொல்லுவாங்க. இல்லை இல்லை எங்களுடைய விஜய் வந்து நல்ல கதைகள்லாம் கேட்டுன்னு இருக்கிறாங்க, திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அவர் அதில் பிஸியாக இருப்பார், அதனால் வந்து நாங்கள் வெள்ளிக்கிழமையில சனிக்கிழமையில வச்சிருக்கோம்னு கூட சொல்லுவார். இல்லை நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா வந்து சனி ஞாயிறில் தான் வந்து என்ன ஒன்றா வந்து மக்கள் நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்க, அப்போ தான் நாங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணால் வந்து கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கும்னு சொல்லி அதுக்கு இருக்கும். ஏன்னா சொல்லணும்னு நினச்சா எத்தனை ரீசன் வேணா சொல்லலாம். ஏன்னா 2 வருஷத்துல வந்து அவர் முதல்ல வெளியில வரது வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம் தான். ஏன் ஒன்றா வந்து இன்னைக்கு கேரவான் விட்டு அவர் வரதில்லை. ஏன்னா வந்து வெயில் காலம் முடிஞ்சு வந்து அவர் வந்து குளிர்காலமும் மழைக்காலம். ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் அவர் எப்படி பிரச்சாரம் பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா ஏப்ரல் கடைசியில எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ மார்ச் மாசத்துலேருந்து அதை எப்படியாவது அவர் வந்து மேனேஜ் பண்ணிப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஏசிலே இருந்த புள்ள, அவருக்கு வந்து என்னன்னா ஏழை விவசாயிகளும் ஏழை மக்களுடைய வேர்வையை வந்து அந்த கஷ்ட நஷ்டம்லாம் அவருக்கு தெரியாது. ராசா வீட்டு கண்ணு குட்டி. ஸோ அதனால வந்து இது வரைக்கும் வந்து அவர் வந்து அவருடைய வீட்டில் வச்சு தான் வந்து ஆஃபீஸாக வச்சிருந்தாரு. ஸோ 2 வருஷத்துல வந்து அவர் மக்களை சந்திக்க போறேன்னு சொல்றாரு. அதுவும் வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் என்ன ஒன்றா வந்து ஒரே நாளில் வந்து மொத்தம் 40 மாவட்டம்னு நினைக்கிறேன். முதல்வருடைய பயணத்தில் வந்து 40 மாவட்டத்தை விசிட் பண்றாருன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு நாளைக்கு வந்து 3 தொகுதி 4 தொகுதியில் கட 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 கடன்னு முடிச்சுன்னு வராரு. ஏன்னா அவர் ஷெட்யூல் ரொம்ப டைட்டு. டிசம்பர் வரைக்கும் ரொம்ப ஷெட்யூல் டைட்டு. அடுத்த 90 நாள் அவர் எப்படி பண்ண போறாருன்னு வந்து தெரியல. ஆனால் வந்து என்ன வந்து நாடகத்தை அரங்கேற்றாலும் மக்களுக்கு தெரியும் யார் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி. நான் இப்போ கூட சொல்றேன், விஜய்க்கு எதிராக நான் வந்து பேசல. மக்கள் வந்து இப்போ தெளிவாயிட்டாங்க சார். யாரும் இன்னைக்கு வந்து ஆண்ட்ராய்டு மொபைல்லாம் கையில் இருக்குது, இன்னைக்கு எல்லாமே மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. யார் ஜாதியை வைத்து அரசியல் பண்றாங்களோ, யார் மதத்தை வைத்து அரசியல் பண்றாங்க, யார் சுயலாபத்துக்காக அரசியல் பண்றாங்க, யார் அவங்க சுயநலத்துக்காக பண்றாங்கன்னு சொல்லி மக்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா தயவு செய்து மத தலைவர்களை வந்து நான் வேண்டி கேட்டுக்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து பெரிய பெரிய மத தலைவர்கள்லாம் வந்து பார்க்க போனீங்கன்னா, அது முஸ்லீம் மத தலைவராக இருக்கலாம், இல்ல பெரிய குருக்களாக இருக்கலாம், இல்ல சர்ச்சில் சேர்ந்த பெரிய பெரிய இவங்களா இருக்கலாம். நல்லா படித்தவர்கள் வந்து பார்க்கணும்னா, அதாவது ஞானம் பெற்றவர்கள்லாம் வந்து பார்ப்போம்னா ஒரு கடவுளை வந்து விமர்சனம் பண்ண மாட்டாங்க, ஒருத்தருடைய வழிபாடு மேல தலையிட மாட்டாங்க. உண்மையிலுமே சொல்ல போனா குரானை படிச்சுட்டு அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து பகவத்கீதை படிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, பைபிளை படிக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்தாண்ட வந்து பகவத்கீதை படிச்சவங்க குரானை வந்து படிக்க தமிழ்ல படிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்க்க போனா வந்து மக்களுக்கு வந்து நல்லது தான் கூட மத நல்லிணக்கத்துக்கு உண்டான தலைவர்கள் இருக்காங்க. ஆனா இது வந்து ஒரு சிலர் வந்து இந்த அரைக்குறையா வந்து படிச்சுட்டு இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சிலர்லாம் வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய பாச்சா இனி பலிக்காது. தயவு செய்து மதத்தை வைத்து அரசியல் பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, ஜாதியை வைத்து அரசியல் பண்றவங்க எவனா இருந்தாலும் உங்க தெருவில் சேர்க்காதீங்க. அதே நேரத்துல வந்து மசூதியா இருக்கட்டும், கோயிலா இருக்கட்டும், சர்ச்சா இருக்கட்டும், தயவு செய்து ஆன்மீகமான இடத்துல வந்து அரசியலை புகுத்தாதீங்க. நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
விஜய் அவர்களுக்கு நிபந்தனை விதிக்கப்பட்ட போதிலும் பார்த்தீங்கன்னா காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டுச்சு ஒவ்வொரு மாவட்டத்திலையும். அதுக்காக உடனடியாக திருமாவளவன் வந்து ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு, விஜய்க்கு வந்துட்டு அனுமதி மறுக்கப்பட்டது ஏற்கப்படுவதில்லை எல்லாம் சொல்றாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஒரு பக்கம் இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து தொடர்ச்சியாக அவங்க கோரிக்கையை முன்னிறுத்தி போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, அவங்க எல்லாம் காவல்துறை வந்து கைதுல நடவடிக்கைலாம் ஈடுபடுறாங்க. இதற்கு வந்துட்டு குரல் கொடுக்காம இருக்காரு.
திருமாவளவன் வந்து இந்த கழிவு நீர்ல வந்து குரல் கொடுக்கல. அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் வந்து நீ வந்து எஸ்சி தானேன்னு சொல்லும்போது வரல. இன்னைக்கு வந்து பார்க்கணும்னா அந்த தெரு வழியா வீட்டு வழியா வரக்கூடாது, செவரு அந்த இடத்துல வரல. அவங்க சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு விஷயமா அவர் வந்து எதுலையுமே போராட்டம் நடத்துறதில்ல. இது உண்மை. விஜய்க்காக பின்ன வரதானே செய்யும். ஏன்னா வந்து அவர் அங்கே துண்டு போட்டு வச்சிருக்கிறார். அதாவது கடைசி நேரத்தில் நான் சொன்னேன் இல்லையா, தை மாதம் இருந்தால் வழிபழக்கம்னு சொல்லி. அப்போ அவர் வந்து என்ன பண்ணுவார், டிமாண்டு வைப்பார். டிமாண்டு வச்சு அவர் என்ன பண்ணுவார், நைட் உட்காந்து ரொம்ப யோசிப்பார். யோசிச்சுன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல சீட்டு தராங்க அதிகமாக, இதுக்கு போகலாமா, இல்லை இங்கே சீட்டு கம்மியாக கொடுத்துட்டு வந்து ஸ்வீட் பாக்ஸ் அதிகமாக கொடுக்குறாங்க, இதுக்கு போகலாமா, இதில் எனக்கு என்ன லாபம்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் வந்து என்ன பண்ணுவார், முடிவெடுத்துட்டு வருவார். அதனால தான் இனி வந்து விஜய்க்கு வந்து அனுமதி கொடுக்கலன்னு சொல்லும்போது வந்து எகிரி வந்த திருமாவளவன் தயவு செய்து பாருங்க, சமீப காலமாக தான் திருமாவளவன் வந்து அந்த ஆளுங்கட்சிக்கு எதிராக 1-2 வார்த்தைகள் சொல்றாரு. ஆனால் 4.5 வருஷத்துல அவர் சொன்னதே கிடையாது. திருமாவளவன் கேட்கணும்னா கேட்டுருக்கலாம், ஐயா நீங்கள் வந்து 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தீங்க, அது 2.5 வருஷம் கழிச்சு தான் கொடுத்தீங்க. அப்போ வந்து 1.25 லட்சம் பேருக்கு வந்து என்னன்னா தகுதி இருந்ததுன்னு சொன்னீங்க. இப்போ 70 லட்சம் பேர் மனு கொடுத்து தகுதி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இப்போ மட்டும் எப்படியா என் பெண்களுக்கு தகுதி வந்தது, எந்த சென்சார் போர்ட்லயா சர்டிபிகேட் கொடுத்தாங்க தகுதி வந்துச்சுன்னு சொல்லி வந்து திருமாவளவன் கேட்கணும். அந்த கேட்கற தைரியம் இருக்குதா சார்? இப்போ கூட சொல்றேன், மக்களுக்காக வந்து பிரதிநிதியா நம்ம இருக்கும் போது கட்சி முக்கியம் இல்லை. இப்போ கூட சொல்றேன், கொள்கை தான் முக்கியம். இன்னைக்கு நான் வந்து இப்போ மைனாரிட்டியில் இருக்கிறேன்னா வந்து இன்னைக்கு மைனாரிட்டி மக்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்களுக்கு ஆதரவாக தான் நான் நிற்க முடியும். அதனால தான் சார் ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து எஸ்சி அணி, எஸ்டி அணி, ஓபிசி அணி, வழக்கறிஞர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி எல்லாம் வைக்கிறாங்க? எதுக்கு வைக்கிறாங்க? ஏன்னா ஒரு தலைவரால் எல்லா இடமும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால வந்து என்ன ஒரு மைனாரிட்டியில இந்த மாதிரி நிற்கச்சுன்னா என் மைனாரிட்டி சமுதாயம் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவை, இது கொண்டு வரதான் என்னுடைய கடமை. தவிர நான் என்னுடைய சமுதாயத்தை விட்டுட்டு போயிட்டு நான் ஒரு எஸ்சிக்கோ இல்லை ஒரு நான் முஸ்லீம்க்கோ போய் கொடை பிடிக்கிறது எந்த விதத்துல லாஜிக்? திருமாவளவன் நீங்க அரசியல்வாதி, நீண்ட அனுபவம் பெற்றவர், தயவு செய்து சிந்திச்சு நீங்க வந்து இனிமேல் வந்து களத்தை சந்திப்பீங்கன்னு நினைக்கிறேன். மக்கள் உண்மையாலுமே வந்து இன்னைக்கு நேசிச்ச இன்னைக்கு மக்கள் உங்களை வெறுக்க ஆரம்பித்துட்டாங்க. மக்கள் மட்டும் இல்லை, உங்க தொண்டர்களும். இந்த தடவை உங்களை ஓட்டு சதவீதம் மட்டும் நீங்க வந்து டிசைட் பண்ணி வச்சுங்க, மக்கள் நிச்சயமாக உங்களுக்கு பதில் அளிப்பார்கள்.